வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
இன்றைய சிந்தனையின் தலைப்பு ஒரு உயர்ந்த தலைப்பாக இருக்கிறது. தலைப்பை பார்க்கும் பொழுது பலருக்கு ஆச்சரியம் ஏற்படும். இறை உணர்வுக்கான சூத்திரம். இது என்ன, இறை உணர்வுக்கு ஒரு சூத்திரம் வேற இருக்கிறதா என்று. இறை உணர்வுக்காக அவரவர் புராணங்கள், இதிகாசங்கள், வேதங்கள் என்று புத்தகம் புத்தகமாக படித்து தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இங்கு ஏதோ இறை உணர்வுக்கு என்று ஒரு சூத்திரம், ஏதோ ஒரு கணக்குக்கு ஒரு சூத்திரம் கொடுத்து அதற்கு விடை கண்டுபிடிப்பது போல ஒரு சூத்திரம் கொடுக்கப்படுகிறதா என்று ஒரு ஆச்சரியம் ஏற்படும். அப்ப இது இறை உணர்வுக்கு என்ற வார்த்தை சரிதானா என்று கூட சிலருக்கு அதை சந்தேகிக்க வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். ஏனென்று சொன்னால், இறைவன், இறை உணர்வு என்பதையெல்லாம் நாம் ஏதோ ஒன்றாக கற்பனை செய்து வைத்துக் கொண்டு இருக்கிறோம். இப்பொழுது இறை உணர்வு என்றால் எப்படி இருக்க முடியும் என்றால், எதுவாக இருக்க முடியும் என்று ஒரு லாஜிக்கா நாம சிந்தனை செய்து பார்த்தோம் என்று சொன்னால், இப்ப சாதாரணமாக இறைவனையே நம்பாதவர்கள், நாத்திகர்கள் என்றே வைத்துக் கொள்வோம், அவர்கள் கூட என்ன சொல்லுகிறார்கள்? நீங்கள் இறைவன் என்று ஒன்று இல்லை சொல்லுகிறீர்கள், சரி, அப்படி என்றால் இந்த பிரபஞ்சமெல்லாம் இப்படி சரியாக இயங்கிக் கொண்டிருக்கிறதே, காலையில சூரியன் கரெக்டா வருது, மாலையில மறையுதே, உடலுக்குள்ளாக நாம ஒரு 4 இட்லி போடுறோம், அது ரத்தமாக போய் மாறி விடுகிறதே, எத்தனையோ நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறதே, இதையெல்லாம் யார் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று கேட்டால் அவர்களே என்ன சொல்லுகிறார்கள்? நம்மை மீறிய ஒரு சக்தி என்று சொல்லிவிடுகிறார்கள். அதை ஏற்றுக்கொள்கிறார்கள், அதை இயற்கை என்று சொல்லுகிறார்கள். சரி, இப்போ நம்மை மீறிய ஒரு சக்தி என்று சொன்னால் அதை நீங்கள் இயற்கை என்று சொல்லுகிறீர்கள், மற்றவர்கள் இறைவன் என்று சொல்லுகிறார்கள் என்று வைத்துக் கொள்வோம். அப்ப இப்ப இந்த இடத்துல நம்மை மீறிய ஒன்று. இப்ப பாருங்க, இந்த சூத்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய உணர்வுகள், இந்த உணர்வுகள் அனைத்தும் மனிதன் முயற்சியால் அதை உணர்கிறானா என்றால் உணர்கிறான். இங்க ஒரு பெரிய லிஸ்டே கொடுத்திருந்தாங்க. இன்பம், அமைதி, நிறைவு, மகிழ்ச்சி, ஆனந்தம், ஆரோக்கியம், அன்பு, இப்படி ஒரு பெரிய லிஸ்ட் இங்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் முயற்சி செய்து ஒவ்வொரு மனிதனும் உணர்கிறானா? உணர்கிறான். இதை உணர்வதற்காகத்தான் முயற்சி செய்கிறான். ஓடுகிறான், ஓடுகிறான், ஓடுகிறான். எவ்வளவு ஓடுகிறான். இப்பொழுதெல்லாம் இதை உணர்வதற்காகத்தான் இந்த 19ஆம் தேதி இதை உணர்வதற்காக எல்லோரிடமும் ஓட்டு கேட்டு தெரு தெருவாக ஓடுகிறான். எதுக்கு எதுக்குன்னு காட்டீங்கன்னா, கடைசியில மகிழ்ச்சியாக இருக்கிறது, ஆனந்தமா இருக்கிறது, ஆரோக்கியமா இருக்கிறது. சரி, இதை பெறுகிறானா என்று கேட்டால் உணர்வை பெறுகிறான். ஆனால் அந்த உணர்வு நிலைத்ததாக இல்லை, நீடித்ததாக இல்லை. அவ்வளவுதான். அப்ப மனிதன் அது எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, சாதாரண மனிதனாக இருந்தாலும் சரி, எல்லோருக்குமே அது தற்காலிகமாக இவையெல்லாம் கிடைக்கிறது. அது எப்படி வருகிறது? ஒரு திரைப்படத்தில் சொன்னது போலதான் இருக்கிறது. வாமா மின்னல் என்று சொன்னது போல வந்துவிட்டு சென்று விடுகிறது. அமைதி, கொஞ்ச நேரம் அமைதி இருக்கு, அப்புறம் அமைதி கெட்டு போகுது, இல்லைன்றான். அப்ப எதுவுமே தற்காலிகமாக தெரிகிறது. இப்போ மனிதன் தேடி உணரும் போது அது தற்காலிகமாக தெரிகிறது அல்லவா? அதுவே நிலையானதாக நீடித்ததாக இருந்தால் அது இறைவனால் தான் கொடுக்க முடியும் என்று இறைவனிடம் வேண்டுதல் செய்கிறார். அப்ப இந்த இடத்துல இதே உணர்வுகள் தான் அது நிலையானதாக நீடித்ததாக உணரப்படும் பொழுது அது இறைவன் கொடுத்தது அல்லது இயற்கை கொடுத்தது, அது இறை உணர்வு என்று எடுத்துக்கொள்ளலாம். அவ்வளவுதான். அப்ப இறை உணர்வுங்கிறது எப்படி இருக்கும் என்று சொன்னால், நிலையானதாக நீடித்ததாக இருக்கும், இன்னொன்று துன்பமாக மாறாது. ஆனால் மனிதன் முயற்சி செய்து பெறுகிறான் அல்லவா, அது ஏன் தற்காலிகமாக நின்று விடுகிறது என்று சொன்னால், அது நின்று விடுவதில்லை, அது துன்பமாக மாறிவிடுகிறது. அப்ப இப்ப என்ன செய்கிறான் மனிதன்? இதை ஒரு இன்பத்தை கூட அந்த உணர்வு வரும்பொழுது அந்த உணர்வுகள் அனைத்தும் நமது முயற்சியால் தான் வந்தது என்று உணர்கிறான். நமது முயற்சியால் பெற்ற பொருளால் வந்தது என்று உணர்கிறான். நமது முயற்சியால் பெற்ற பொருளை வாங்குவதற்கான அந்த பணத்தை சம்பாதித்து வைத்ததினால் தான் வந்தது என்று நம்புகிறான். இது எல்லாமே தானே இதை செய்து இதை பெற்றிருக்கிறோம் என்று நம்புகிறான். அதனால் இவன் அந்த பொருளை, பணத்தை இன்னும் அதிகமாக கிடைத்தால் அது நிலையானதாக இருக்கும் என்று ஒரு பெரிய மாயை. இந்த ஆன்மீகத்திலேயே இது ஒண்ணுதான் மாயை. இன்னைக்கு மாயை மாயை மாயைன்னு எத்தனையோ ஆன்மீகத்தில் எவ்வளவோ பேசுறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரே ஒரு இடம்தான் மாயை. இந்த பொருள் மூலமாக நமது முயற்சி தான் இதை கொடுத்தது. அதனால் இந்த முயற்சியை இன்னும் அதிகப்படுத்தினால் இது நிலையானதாக இருக்கும். இந்த பொருளை இன்னும் அதிகமாக எடுத்தால் அது நிலையானதாக இருக்கும். இந்த பொருளை இன்னும் தன்மையில பெரிய தன்மையாக எடுத்தால் இது இன்னும் இந்த உணர்வுகள் பெரிதாக இருக்கும், நீடித்ததாக இருக்கும் என்று நினைக்கிறான் பார்த்தீங்களா? இந்த நினைப்பு ஒன்றுதான் மாயை. இந்த ஒரே ஒரு மாயையை மட்டும் விலகிவிட்டால் போதும், ஆன்மீகத்தில் வென்று விடலாம். இந்த ஒரு மாயை விலகினால் போதும். ஆணவம் கர்மம் மாயை என்று சொல்கிறோமே, அந்த மாயை என்பது இந்த ஒரே ஒரு மாயை தான். மாயை எத்தனையோ மாயை என்பது இது ஒண்ணுதான் மாயை. சரி, இப்போ இந்த சூத்திரம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், எது ஒன்றை யாரும் யாரிடம் கொடுக்க முடியாதோ, எது ஒன்றை யாரும் யாரிடமிருந்தும் பெற முடியாதோ, அந்த ஒன்று அனைவரிடமும் அபரிமிதமாக நிலையாக நீடித்ததாக இருக்கிறது என்பது இந்த சூத்திரமாக இருக்கிறது. இப்போ நாம் முயற்சி செய்து பெறுகிறோம். இப்போ இந்த பொருள்தான் கொடுத்தது என்று சொன்னதினால் மனிதன் என்ன பண்ணிட்டான்? இந்த பொருளை அவரிடமிருந்து நான் பெற முடியும் அல்லவா? இந்த பொருளை இவருக்கு நான் கொடுக்க முடியும் அல்லவா? அப்ப இவன் என்ன நினைக்கிறான்? இதை கொடுக்க முடியும், பெற முடியும் என்று நம்புகிறான். அதற்குரிய பணத்தை கொடுக்க முடியும், பெற முடியும் என்று நம்புகிறான். நீங்க கொடுத்து பெறக்கூடியது என்பது எல்லாமே அந்த தற்காலிகம் தானே தவிர நிலையானது இல்லை. அது துன்பமாக மாறிவிடும், துன்பமாக மாறிவிடும். நீங்கள் பணத்தை கொடுத்து பாருங்கள், உங்களது குழந்தைகளுக்கே பணத்தை கொடுத்து பாருங்கள், அது துன்பமாக மாற்றிக்கொள்ளும், அவ்வளவுதான். நீங்கள் நமது சந்ததிக்கு சொத்தை சேர்த்து வைத்து பாருங்கள், அவர்கள் அதை துன்பமாக மாற்றிக்கொள்வார்கள். அவர்கள் துன்பமாக மாற்றிக்கொள்வதை பார்த்து கொண்டு நாம் இருக்க வேண்டிய ஒரு நிலைதான் இருக்கும். எங்கு சென்றாலும் அதை துன்பமாக மாற்றக்கூடிய வேலைதான் நடக்கிறது. இப்பொழுது உலகம் முழுவதும் இந்த இறை உணர்வுகளை துன்ப உணர்வுகளாக மாற்றக்கூடிய பெரிய இண்டஸ்ட்ரி ஒன்று நடக்கிறது. அது எங்க நடக்கிறது? உலகம் முழுவதும் நடக்கிறது. உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அந்த அனைத்து மக்களும் அதுல ஒர்க் பண்ற ஒர்க்கர்ஸ் தான், அந்த இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ற ஒர்க்கர்ஸ் தான். யாரோ ஒரு சிலர் மட்டும்தான் அதிலிருந்து விடுபடுகிறார்கள். அதுல 0.001% சொல்லலாம், அவர்கள் தான் விடுபடுகிறார்கள். மற்றவர்கள் அந்த இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எந்த இண்டஸ்ட்ரி? இந்த இறை உணர்வுகள் என்று சொல்லக்கூடிய இந்த உணர்வுகளை எல்லாம் துன்பமாக மாற்றக்கூடிய இண்டஸ்ட்ரி, அதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் ஒரு வருத்தப்படக்கூடிய வேலை என்ன என்று சொன்னால், அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ள aanmeegam என்பதையும் கொண்டு போய் அந்த இண்டஸ்ட்ரியிலே வச்சுட்டான். இப்பொழுது இருக்கக்கூடிய aanmeegam முழுவதும் அதே துன்பத்தை உண்டு பண்ணுகிற இண்டஸ்ட்ரியில போய் இணைந்து விட்டது, இணைந்து விட்டது. aanmeegam என்பது எங்கே இருக்கிறது என்று தேடக்கூடிய நிலை வந்து விட்டது. எது ஒரிஜினல் aanmeegam? யார் ஒரிஜினல் குரு என்று சொல்லக்கூடிய எந்த குரு ஒரிஜினல் தேடிக்கொண்டிருக்கக்கூடிய நிலை வருகிறது. போலிகள் அதிகமாகி விட்டதனால ஒரிஜினலை கூட போலியா நினைக்கக்கூடிய, சந்தேகப்படக்கூடிய ஒரு நிலை வந்து விட்டது. ஆக இப்போ இந்த சூத்திரம் என்ன சொல்கிறது என்று சொன்னால், இதை கொடுக்கவும் முடியாது, பெறவும் முடியாது. அப்படி என்றால் அது நம்மிடம் இயல்பாக நிறைந்து இருக்கிறது என்று சொல்லுகிறது இந்த சூத்திரம். அப்ப நீங்க நல்லா பாருங்க, இந்த லிஸ்ட்ல இருக்கக்கூடிய எந்த உணர்வையும் இந்த சூத்திரத்தோடு பொருத்தி பாருங்கள். இதுக்கு உதாரணத்துக்கு இங்கே நாம் ஒரு 3 சொல்லி இருக்கிறோம். அமைதியை கொடுக்க முடியுமா? பெற முடியுமா? முடியாது. ஆரோக்கியத்தை கொடுக்க முடியுமா? பெற முடியுமா? முடியாது. எங்காவது மருத்துவமனையில் கேட்டிருக்கிறோம், இந்த இடத்துல இங்கு ஆரோக்கியம் கொடுக்கப்படும் என்று எங்காவது எழுதி போட்டு இருக்கிறார்களா? போட முடியாது. அப்படி போட்டிருந்தால் இறைவன் வந்து அந்த கோ என்ற வார்த்தையில் இருக்கக்கூடிய அந்த துணைக்காலை அழித்து விட்டு சென்று விடுவான். இங்கு ஆரோக்கியம் கெடுக்கப்படும் என்று இருந்தால் போட முடியும்.
அது சரியாக பொருந்தும். இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா மருத்துவமனைகளுக்கும் அது பொருந்தும். இங்கு ஆரோக்கியம் கெடுக்கப்படும் என்று சொல்லப்படும். மறைமுகமாக அது கெடுக்கப்படும். ஆனால் உங்களுக்கு அது அது கொடுக்கப்படுவது போல தெரியும், ஆனால் கெடுக்கப்படும். எல்லாமே தற்காலிகம் தானே. ஆக அந்த ஆரோக்கியத்தை கொடுக்க முடியவில்லை, பெற முடியவில்லை. அன்பையும் கொடுக்க முடியாது, பெறவும் முடியாது. அன்பாக இருக்கத்தான் முடியும். ஆக இப்போ இப்படி இவையெல்லாம் கொடுக்கவும் முடியாது, பெறவும் முடியாது என்று சொன்னால் எல்லோரிடமும் நிறைவாக இருக்கிறது. ஆனால் ஒன்றே ஒன்றை கொடுக்க முடியும். எது? துன்பம். துன்பம் என்பதை கொடுக்கவும் முடியும், பெறவும் முடியும். இது எல்லாருக்கும் நல்லா தெரியும். இப்பொழுதெல்லாம் நாம் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலை என்ன? மக்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலை என்ன? காலை எழுந்ததிலிருந்து இரவு தூங்கக்கூடிய வரை பெரும்பாலும் துன்பம் கொடுக்கும் வேலைதான் செய்து கொண்டிருக்கிறோம். இப்படிதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால், இந்த துன்பத்தை கொடுத்தால் நமக்கு இன்பம் கிடைக்கும் என்று இவன் நம்புகிறான். எப்படி நம்புவது? எங்கு இருக்கிறது அந்த செயல் விளைவு தத்துவம்? எங்கு இருக்கிறது அந்த aanmeegam? யார் இதையெல்லாம் சொல்லிக் கொடுத்தார்கள்? இதை கோயிலிலே அதை செய்கிறான், ஆன்மீகத்திலே அதை செய்கிறானே. அடுத்தவர்களை துன்பப்படுத்தி இவன் இன்பமாக இருக்க முடியும் என்று aanmeegam நடத்துகிறானே, எப்படி என்று புரியவில்லை. அப்ப அந்த துன்பம் என்ற ஒன்று கொடுக்கவும் முடிகிறது, பெறவும் முடிகிறது என்று சொன்னால் அது இறைத்தன்மை கிடையாது. இது மனிதன் உருவாக்கிய தன்மை. இது ஒன்று மட்டும்தான் அப்படி. அப்படி என்றால் அது யாரிடமும் இல்லை, யாரிடமும் இயல்பாக இல்லை. ஆனால் எல்லாரும் என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? எங்களிடம் அது மட்டும்தான் இருக்கிறது, நீங்கள் சொல்ற அந்த லிஸ்ட்ல இருக்கிறது எதுவுமே இல்லை, இந்த துன்பம் மட்டும்தான் இருக்கிறது, நீங்கள் எப்படி இது இல்லை என்று சொல்லுகிறீர்கள்? அப்படின்னா அதுதான் துன்பம்தான் நிலையாக இருக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் உற்பத்தி செய்து வைத்து விட்டு இறைவன் எனக்கு துன்பத்தை கொடுக்கிறான் என்று இறைவன் மீது பழி போடுகிறீர்கள். இல்லை, இது நாம உற்பத்தி செய்தது. இது மயக்கத்தில் அடிப்படையில் இது உற்பத்தி ஆனது. ஆக இப்பொழுது நாம் அந்த நிலையான அந்த உணர்வுகளை எல்லாம் இந்த சூத்திரத்தின் அடிப்படையில் பார்த்தால் அனைவரிடம் இருக்கிறது என்று சொன்னால் அதை எப்படி உணர்வது என்று சொன்னால், சும்மா இருந்தால் போதும், கெடுக்காமல் இருந்தால் போதும். கெடுக்காமல் இருந்தாலே அந்த நிலையான உணர்வுகளை நாம உணர முடியும். அப்போது அது நிலைத்ததாக இருக்கும். அப்படி உணர்ந்தவர்கள் தான் மகான்கள். நீங்கள் கோடி கோடியாக பணம் வைத்திருப்பவர் என்ன செய்கிறார்? கோமணம் கட்டி இருக்கக்கூடிய ரமண maharishi யிடம் சென்று எனக்கு அமைதி வேண்டும், ஆரோக்கியம் வேண்டும் என்று கேட்கிறார்.
அவர் என்ன சொல்ல முடியும்? இது எல்லாத்தையும் விட்டுட்டீங்கன்னா அது கிடைச்சிரும் அப்படின்னு. இது ஒரு திரைப்படத்தில் இந்த கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு பண மூட்டையை கொண்டு வந்து ஒருத்தர் கொடுப்பார். ரஜினிகாந்த் வயசான ஒரு தோற்றத்தில் இருப்பார். என்ன வேண்டும் என்று கேட்பார். எனக்கு அமைதி வேண்டும், நிம்மதி வேண்டும். நீ என்னப்பா இது என்ன கொண்டு வந்திருக்க? இது பணம், இதை வைத்து நீ பெற்றுக்கொள்ள வேண்டியதானே, எதுக்கு எனக்கு கொடுக்குற? உங்களுக்காக தான் கொண்டு வந்தேன். இதை வைத்து நீ நிம்மதியை பெற்று, இது நிறைய இருக்கு இன்னும் வீட்டுல. அப்ப அவர் சொல்லுவார், இது எல்லாத்தையும் நீயே வச்சிருந்தீங்கன்னா உனக்கு எப்படிப்பா அமைதி கிடைக்கும்? இது எல்லாத்தையும் யாருக்கு தேவையோ அங்க குடு, அப்பதான் கிடைக்கும் அப்படிம்பார். அப்ப அந்த இடத்தில் நாம் இதை கெடுக்காமல் இருந்தாலே போதும், இவை அனைத்தும் நமக்குள்ளாக கிடைக்கும். அப்ப இப்போ இந்த இறை உணர்வு என்பது என்ன என்று பார்த்தால், நாம் இந்த மாயையிலிருந்து விலகி இந்த நிலையானது நம்முள் இருக்கிறது என்பதை உணர்ந்து, நாம் இப்ப ஆரோக்கியத்தை உணர வேண்டும் என்று சொன்னால் ஆரோக்கியத்தை கெடுக்கும் வேலையை நிறுத்திவிட்டால் போதும். அதனாலதான் அந்த காலத்தில் சொன்னாங்க, எது உயர்ந்த மருந்து, உயர்ந்த ஔஷதம், பரம ஔஷதம். பரம ஔஷதம்னா உயர்ந்ததிலும் உயர்ந்த ஔஷதம் எது என்று சொன்னார்கள்? லங்கனம். லங்கனம் பரம ஔஷதம் என்று சொன்னார்கள். எப்படி? அப்ப என்ன செய்தார்கள்? கெடுப்பதை நிறுத்திவிட்டால் ஆரோக்கியம் தானாக வந்துவிடும். அமைதியை கெடுப்பதை நிறுத்திவிட்டால் அமைதி வந்துவிடும். துன்பமாக மாற்றாமல் இருந்தால் இன்பம் வந்துவிடும். எல்லாமே நாம் இந்த உலக பொருள்களின் மூலம் அந்த மயக்கத்தில் இருந்து துன்பமாக மாற்றுவதை நிறுத்துங்கள், அந்த இறை உணர்வு என்பதை பெற முடியும். அப்ப எல்லா மகான்களும் கடைசியில் அவங்க சொன்னது என்னன்னா, சும்மா இரு, சுகம் என்று சொன்னார்கள். அந்த நிலையில் இந்த திருப்புதலை கொண்டு வருவதற்குத்தான் dhiyanam. dhiyanam என்பது, aanmeegam என்பது இந்த உலக பொருள்களை பெறுவதிலிருந்து விலகுவது தானே தவிர, நம்மிடம் இருப்பதை இருந்து விளக்குவது தானே தவிர, பெறுவது என்பது ஒன்றுமே இல்லை. பெறுவது என்று aanmeegam நடத்துகிறவர்கள் அனைவரும் ஆன்மீக அயோக்கியர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆன்மீகத்தில் பெறுவது என்பதே கிடையாது. இதை பெற வேண்டும், அதை பெற வேண்டும் என்பதற்காக வேண்டுதல் செய்கிறார்கள் கோயில், அதை அறியாமை. ஆனால் ஞானம் என்ற பாதையிலும் இதை பெறுவது, அதை பெறுவது, இதை பெறுவது என்பதற்காக என்று சொன்னால் அது ஞானத்தின் பாதையை அல்ல, அல்ல. பெறுவது என்பதே இல்லை. ஏன்? அதுதான் இந்த சூத்திரத்தின்படி எல்லாத்தையும் நாமே பெற்றிருக்கிறோமே, இனி என்ன பெற வேண்டி இருக்கிறது? கெடுப்பதற்கான ஒரு பொருளை பெறுவதற்கு நீங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் அப்படியே இந்த பிரபஞ்ச ஆற்றலை பயன்படுத்தி ஒரு கார் வாங்குங்க, அதை வாங்குங்க, இதை வாங்குங்க, வாங்கி விடலாம். வாங்கிவிட்டால் துன்பத்தின் அளவு உங்களிடம் கூடிவிடும். உங்களால் இறை உணர்வு சத்தியமாக நீங்கள் உணரவே முடியாது, உணரவே முடியாது.
தற்காலிகமான ஒரு உணர்வுக்கு அழைத்து செல்லக்கூடிய தற்காலிக ஆன்மீக ஞானிகள் போல நடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேஷதாரிகள் இப்பொழுது நிறைய முளைத்து விட்டார்கள். வேதாத்திரியத்தின் உண்மை நிலையை நீங்கள் உணர்ந்து பாருங்கள். அங்கு பெறுதல் என்பதே கிடையாது. இந்த நிலையை உணர்வதற்கு maharishi யினுடைய கடைசி தத்துவம், நீ விட வேண்டியதை விட்டுவிட்டால் பெற வேண்டியது அனைத்தும் உன்னுள்ளாக அந்த இடத்திலேயே நிலையானதாக நீடித்ததாக நீ உணர முடியும். இது vethathiri maharishi யினுடைய கடைசி காலத்தில் சொன்ன முழுமையான தத்துவம். அந்த அடிப்படையில் இந்த சூத்திரத்தை பொருத்தி பாருங்கள். பொருத்தி பார்த்து விடுதலை என்ற ஒரு நிலைக்கு வாருங்கள். இந்த உணர்வுகள் எல்லாம் நிலையானதாக உணர முடியும். அதுதான் இறை உணர்வு. எங்கோ போய் இறைவனை தேடுகிறேன் என்று இல்லை, நமக்குள்ளாகவே இறைவன் இந்த உணர்வுகளாக இருந்து கொண்டிருக்கிறான், நிலையானதாக நீடித்ததாக இருந்து கொண்டிருக்கிறான். யாரிடமும் இல்லை என்று சொல்லவே முடியாது. அதை உணர்வதற்கான முயற்சி என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், முயற்சியற்று இருப்பதுதான் முயற்சி. அப்ப இப்ப எதுக்கு நம்ம முயற்சி பண்றோம்? எதுவும் செய்யாமல் இருப்பதற்கு ஏதோ செய்து கொண்டிருக்கிறோம். இதுதான் உண்மையான aanmeegam மாக இருக்கிறது. இது ஒரு பெரிய ஒரு சிந்திக்க வேண்டிய ஒரு தலைப்பு. இதை இப்பொழுது கேட்பதோடு நிறுத்தி விடாதீர்கள், சிந்தித்து பாருங்கள். இதை சிந்திப்பதற்காக இதை அனைவருக்கும் பகிருங்கள். ஒரு சிந்தனையை தூண்டுவதாக இருக்கட்டும், சிந்தித்து பாருங்கள். இதில் ஏதேனும் கேள்விகள் இருந்தால் நாம் நமது தமிழ் ஆனந்த யோகத்தில் அதற்குரிய அனைத்து பதில்களையும் பல தலைப்புகளிலே கொடுத்து கொண்டிருக்கிறோம். அவைகளையும் இந்த சமுதாயத்துக்கு பகிர்ந்து நமது வேதாத்திரிய அன்பர்களுக்காவது இதை முழுமையாக விளங்கச் செய்யுங்கள். ஏனென்று சொன்னால் வேதாத்திரிய அன்பர்களுக்கே இந்த ஒரு ஞானம் என்பது இன்னும் தெரியாமல் இருக்கிறது. அவர்களை சென்று அடைய வேண்டும். இது நமது பணியாக இருக்க வேண்டும். வாழ்க வளமுடன்.
மிக்க நன்றிங்க ஐயா.